ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். நம்மளோட சேனல் Kandhan Vazhi. நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்புகழ். யாருக்கிட்ட கொண்டு போய் முருகன் சேர்க்கணும்னு நினைக்கிறாரோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. ஸோ நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக தான் மற்றவங்களுக்கு இது போய் சேரும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த திருப்புகழை நம்ம எதுக்காக பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு அடுத்தடுத்து துன்பம் வரும்போது நம்மளை அறியாமே நமக்கு ஒரு டிப்ரெஷன் வரும், ஒரு தடுமாற்றம் வரும். அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியாவே வராது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு பதட்டம், ஒரு தடுமாற்றம் இருக்கிற சூழ்நிலையில் இந்த திருப்புகழை முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமான் துணை நிற்பார். இந்த திருப்புகழ் என்ன அப்படின்னா, முட்டுப்பட்டு கதிதோறும் முற்றச் சுற்றி பல நாளும் தட்டுப்பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ வட்டப்புட்பத் தலமீதே வைக்கத்தக்க திருபாதா கட்டத்து அற்றத்து அருள்வோனே கச்சிச் சொக்கப் பெருமாளே. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, நான் சங்கடப்பட்டு தேவ மனித நரக விலங்கு என்ற நால்வகை கதிகளிலும் முழுவதுமாக அலைந்து திரிந்து பல பிறவி, அதாவது பல பிறவிகளை நான் எடுத்து தடுமாற்றம் அடைந்து இப்படி சுழல்கின்ற என்னை திருப்பி திருப்பி பிறவி எடுத்து பலவிதமான வேதனைகள் அனுபவிக்கின்ற என்னை சிறிதாவது கவனித்து கொள்ள நினைத்தலாகாதோ அப்படின்னு முருகனை பார்த்து கேட்குறாங்க. வட்டமாகிய என் இதய கமல பீடத்தின் மேலே வைத்து பூஜிக்கத்தக்க திருவடிகளின் உடையவனே. அதாவது என்னுடைய இதய கமலத்தில் நான் உன்னை வச்சு பூஜிச்சிட்ருக்கிற அப்படிப்பட்ட திருவடிகளை உடையவனே, துன்புறும் சமயத்தில் வந்து அருள் புரிபவனே, நான் துன்பப்படுகின்ற சமயத்திலே வந்து எனக்கு அருள் புரிபவனே, காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் அழகிய பெருமாளே அப்படின்னு அருணகிரிநாதர் பெருமான் அழகாக முருகனை பார்த்து சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணுங்கள், தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்கள், விளக்கத்தை புரிந்து பாராயணம் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி. ஓம் நற்பவி.